வணக்கம் குழந்தைகளே. தமிழரின் நீர்நிலைகளை அறிவோமா?
அறிவோம் அம்மா.
தமிழரின் நீர்நிலைகள் மொத்தம் 47. அவற்றில் தற்போது 7 நீர்நிலைகளை பற்றி அறிவோம்.
அகழி.
கோட்டையின் புறத்தே அகழ்ந்து அமைக்கப்பட்ட நீர் அரண்.
ஆழிக்கிணறு.
கடலுக்கு அருகே தோண்டி கட்டிய கிணறு.
குண்டம்.
சிறியதாக அமைந்த குளிக்கும் நீர்நிலை.
கேணி.
அகலமும் ஆழமும் உள்ள ஒரு பெருங்கிணறு.
சேங்கை.
பாசிக்கொடி மண்டிய குளம்.
வளையம்.
வட்டமாய் அமைந்த குளம்.
தடம்.
அழகாக நாற்புறமும் கட்டப்பட்ட குளம். என்ன குழந்தைகளே, தெரிந்து கொண்டீர்களா? நன்றி குழந்தைகளே.